அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி. பைரவ அஷ்டமிகள் மாதத்தில் இரண்டு வருவதுண்டு, நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அதில் வளர்பிறை தேய்பிறை இரண்டு வந்தாலும் அதில் தேய்பிறை அப்படின்றது ரொம்பவே சக்தி படைத்ததாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டால், பைரவ ஜனனம் அப்படின்றது தேய்பிறை அஷ்டமியில் நடந்ததுனால இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு அவ்வளவு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் கடன் அடையணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் தேய்பிறை அஷ்டமி என்று பைரவரை சிறப்பான விதத்தில் ஆராதனை செய்யும் போது கண்டிப்பாக கடன்கள் அடையும். அஷ்டமி திதி பைரவருக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால், பைரவர் மற்றும் அம்பாளுக்கு ஏற்ற திதியாகவும் மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்ற திதியாகவும் இருக்குது. இன்றைய தினம் மார்கசிரிஷ மகாலட்சுமி குருவார பூஜை, மகாலட்சுமிக்கு உகந்த பூஜை இன்றைய தினம். இந்த நாளில் அஷ்டமி வருவது அப்படின்றது எட்டு லக்ஷ்மிகளையும் நாம் சேர்த்து பூஜை செய்த பலன் அப்படின்றது நமக்கு கிட்டும். அது மட்டும் இல்லாமல் வாராகி எண்ணெய், அம்பாள் அம்பாள் அப்படின்னு சொல்லும்போது கிராம தேவதைகள், இப்படி எல்லாருக்குமே அஷ்டமி திதி ரொம்பவே உகந்ததாக கருதப்படுகின்றது. இந்த அஷ்டமி திதியில் வந்து நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை தரக்கூடியதாக இருக்கும். மாதத்தில் பஞ்ச பருவங்கள் அப்படின்னு வரும். அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி இந்த மாதிரி. அதில் அஷ்டமியும் ஒன்று. அதனால் இன்றைய தினம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு நல்ல பலனை தரும். பைரவருக்கு அஷ்டமிகளில் மிளகு தீபம் கோவிலில் சென்று ஏற்றும் போது கடன்கள் அப்படின்றது சீக்கிரமாக அடையும். இது வந்து நான் சொன்னது கிடையாது, நீங்களே அதாவது நீங்களே எனக்கு சொன்னது, உங்களுக்கு நடந்தது. பைரவருக்கு வந்து நாங்கள் அஷ்டமியில் நீங்கள் சொல்லின இந்த மிளகு தீபத்தை ஏற்றினோம், எங்களுடைய கடன்கள் முழுவதுமே அடைந்தது அப்படின்னு பல பேர் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய தினம் வந்து அஷ்டமி அப்படின்றது பைரவருக்கும் இருப்பதினால மகாலட்சுமி பூஜையும் இருப்பதினால இரண்டும், அதாவது பைரவ அனுகிரகம், அஷ்டலக்ஷ்மிகளின் அனுகிரகம், இப்படி அனைத்து அனுகிரகமும் கிடைப்பதற்கு எளிமையாக வீட்டிலேயே நாம் செய்கின்ற தீப வழிபாட்டை பற்றி பார்க்கலாம். பொதுவாக தீபத்தில் பார்த்திங்கன்னா பல தீபங்கள் உண்டு. அதில் இந்த மாதிரி அதாவது ஸ்கொயர் டைப்பில் நாம் தீபத்தை ஏற்றினோம் அப்படின்னா இந்த தீபம் மகாலட்சுமி பிரீத்தி தீபமாக மாறுகின்றது. மகாலட்சுமிக்கு இந்த அரிசி மாவில் செய்த தீபம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வந்து சந்திர சகோதரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் இருப்பதினால மாவிளக்கில் வந்து மகாலட்சுமி தாயார் உறைவாங்க.
பெருமாளுக்கு கூட பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் மாவிளக்கு தீபம் ஏற்றுறோம். அதனுடைய தத்துவம் கூட இதுதான். அதனால் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த தீபமாக இந்த மாவிளக்கு தீபம் கருதப்படுகின்றது. இன்றைய தினம் மகாலட்சுமி பூஜை அப்படின்றதுனால வீட்டில் மாலை நேரத்தில் ஒரு செப்பு தட்டோ அல்லது ஒரு பித்தளை தட்டோ எடுத்துக்கங்க. அதில் வந்து சிகப்பு தண்ணீர் வந்து கலந்துக்கங்க. குங்குமம் போட்டுட்டு அதில் தண்ணீர் விட்டிங்கன்னா சிகப்பு தண்ணீர் ஆகிடும். அதில் வந்து அரிசி மாவு எடுத்து வெறும் தண்ணீர் விட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி விளக்காக செஞ்சுக்கோங்க. ரவுண்டாக விளக்கு செய்யக்கூடாது இதற்கு. இப்படி ச சதுர வடிவத்தில், அதாவது ஸ்கொயர் டைப்பில் விளக்கு செய்து நான்கு மூலைகளிலேயும் நாம் விளக்கு ஏற்றுவதற்கு அந்த மூக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நாம் அப்படியே வந்து செய்துக்கணும். செஞ்சுட்டு ஒவ்வொரு விளக்கிலேயும் நான்கு தீபங்கள் வந்து எரியணும். அதில் அதாவது சதுரஸ்தார தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்கு மூலைகளிலேயும் நான்கு தீபங்கள், இப்படியாக எட்டு தீபங்கள் வந்து ஏற்றணும். அஷ்டமியாக இருப்பதினால எட்டு தீபம், நான்கு ப்ளஸ் நான்கு எட்டு திக்குகளுக்கு இந்த தீபம் உகந்ததாக கருதப்படும். எட்டு திக்குகளில் இருந்து நமக்கு வருகின்ற பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்ற தீபமாக கருதப்படுகின்றது இந்த சதுரஸ்தார தீபம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு தேவையான எண்ணெய் கடுகு எண்ணெயை பயன்படுத்துவது தான் ரொம்பவே சிறந்தது. கடுகு எண்ணெய் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயை பயன்படுத்தி இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இப்போ பார்த்திங்கன்னா தீபம் அழகாக எட்டு சுடரோடு தீபம் எரியுது. இது வந்து தானாகத்தான் மலை ஏற வேண்டும். அரை மணி நேரமாவது இந்த தீபம் வந்து எரிய வேண்டும். அதற்கு பிறகு இப்போ வந்து இந்த தீபத்தை ஏற்றி முடிச்சுட்டிங்க. இந்த தட்டை வந்து எட்டு முறை வலம் வரணும். வலம் வந்த பிறகு இந்த தீபத்தை வீட்டுக்குள்ளேயே பூஜை அறையிலேயே நாம் வைக்கலாம். மறுநாள், அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த தண்ணீரை செடியில் ஊற்றிட்டு அந்த அரிசி மாவு தீபத்தை வந்து கோமாதாவிற்கு தருவதோ அல்லது கால்படாத இடத்துல போடுவதோ ரொம்பவே சிறந்தது. இதன் மூலமாக அஷ்டலக்ஷ்மிகளினுடைய அனுகிரகம் அப்படின்றது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, குருவாரம் அப்படின்றதுனால எட்டு விதமான நைவேத்தியத்தை இன்றைய தினம் மகாலட்சுமி தாயாருக்கு வைப்பது, எட்டு வண்ண மலர்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு வைப்பது சிறந்தது. எட்டு நைவேத்தியமாக ரொம்ப கஷ்டமாச்சு அப்படின்னு நினைக்கலாம், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. முந்திரி, திராட்சை, வெல்லம், சர்க்கரை, கற்கண்டு, உடைத்த கடலை, இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மாதிரி பொருட்கள் இப்படி எட்டு. அதே மாதிரி மலர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி எட்டு, அதாவது மல்லி, முல்லை, ரோஜா, அந்த மாதிரி எட்டு ரகம், ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒரு ரகம் இருந்தால் கூட போதும். அஷ்டலக்ஷ்மிகளுக்கு வைக்கணும் இந்த நைவேத்தியத்தையும் அஷ்டலக்ஷ்மிகளுக்கு வைக்கணும். இந்த தீபத்திலேயும் பைரவரும் அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து வாசம் செய்கிற மாதிரி பாவனை செய்து கனகதாரா ஸ்லோகத்தை படிச்சுட்டு இந்த தட்டை வந்து எட்டு முறை வலம் வந்த பிறகு நாம் இதை வந்து தானாகத்தான் மலை ஏற வைக்கணுமே தவிர நாம மலை ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி இந்த தேய்பிறை அஷ்டமி என்று ஆரம்பம் செய்து இந்த தீபத்தை தொடர்ந்து வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமிகளில், அது எந்த நாள் அஷ்டமி வந்தாலும் பரவாயில்ல, வளர்பிறை தேய்பிறை அஷ்டமிகளில் எட்டு அஷ்டமிகள் வீட்டிலேயே ஏற்றுங்க. ஏதாவது ஒரு சங்கல்பத்தை முன்வைத்து இந்த தீபத்தை ஏற்றும் போது கண்டிப்பாக அந்த சங்கல்பம் அப்படின்றது நிறைவேறும். குறிப்பாக கடன் அடையணும்னு சொல்லிட்டு நாம் வேண்டி ஏற்றும் போது அந்த கடன்கள் அப்படின்றது கண்டிப்பாக அடையும். அதனால் அத் அதனுடைய அந்த தொடக்கமாக இன்றைய தினம் இந்த தீபத்தை ஏற்றி வீட்டிலேயே எட்டு வாரமும் ஏற்றுங்க. அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா, இப்போ வந்து சிலர் வந்து கோவிலில் மிளகு தீபம் ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றக்கூடியவர்கள் வீட்டில் இந்த தீபம் ஏற்றி முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் அந்த தீபத்தை ஏற்றி முடிச்சுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு சென்று ஏற்றி முடிச்சுட்டு அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். அது நம்முடைய விருப்பம். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து வழியே தெரியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் முப்பத்தி ஐந்து மிளகை சிகப்பு துணியில் கட்டி வேப்ப எண்ணெயில் ஊற வைத்து தீபம் வந்து பைரவர் கோவிலில் ஏற்றும் போது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அது அடைவதற்கு உண்டான சாத்திய கூறுகளை இந்த இயற்கை நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கடனால் கஷ்டப்படுபவர்கள் கடன் இருக்குது கடன் இருக்குது அப்படின்னு புலம்பாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜைகளை செய்யும்போது நம்முடைய அந்த பூஜைகள் கண்டிப்பாக இறைவனினுடைய பாத கமலத்திற்கு போய் சேர்ந்து அதற்கு உண்டான பலனை வந்து இறைவன் நமக்கு தருவார். அதனால் இன்றைய தினம் எல்லாருமே இந்த தீபம் மற்றும் பைரவர் கோவிலில் அந்த மிளகு தீபம் ஏற்றுங்க. இதன் மூலமாக முழுமையான கடன்கள் கண்டிப்பாக அடையும், அதில் சந்தேகம் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.